புதிதாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையில் பொறுப்பேற்ற திராவிட மாடல் அரசு இறையன்பர்களுக்கு அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்வதும், ஆகம விதிப்படி 12 ஆண்டுகளுக்கு குடமுழுக்கு என்பதை நிறைவேற்றிடவும், திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான விருந்து மண்டபங்கள், தங்குமிட வசதிகள், கழிப்பறைகள், குளியல் அறைகள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி, பக்தர்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துவதற்குண்டான வழிபாட்டுகளுக்கு தேவையான அது தங்க ரதம் என்றாலும் சரி, அல்லது வெள்ளி ரதம் என்றாலும் சரி, மரத்தேர்கள் என்றாலும் சரி, அந்த தேர்களை பாதுகாக்கின்ற வகையில் தேர் கொட்டகை என்றாலும் சரி, அதிக பக்தர்கள் கூடும் இடங்களில் தேவைப்படுகின்ற மருத்துவமனைகள், அதிக பக்தர்கள் வருகின்ற இடங்களில் முழுநேர அன்னதான திட்டம், ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருந்த ஒருவேளை அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்துதல், அன்னதான திட்டத்திற்கு தேவையான அன்னதான கூடங்களை கட்டுவித்தல், திருவிழா காலங்களில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதற்கு சிறப்பு நிகழ்வுகளை நடத்தி சிறப்பு கூட்டங்களை ஏற்பாடு செய்து கலந்தாய்வுகள் செய்து குழுக்களை அமைத்து பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்துதல், நோட்டிஃபை ஃபெஸ்டிவல் என்று கருதப்படுகின்ற 13 திருவிழாக்களுக்கு முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வருகின்ற பக்தர்களுக்கு ஏற்ப அனைத்து பணிகளையும் செய்வித்தல், இறை சார்ந்த நிகழ்ச்சிகள் நவராத்திரி என்றாலும் சரி, சிவராத்திரி என்றாலும் சரி, ஐயப்ப பூஜை என்றாலும் சரி, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு விழாக்கள் எடுப்பதென்றாலும் சரி, சித்தர்களுடைய வழிபாடுகளை மேலும் அறிந்து கொள்வதற்குண்டான திருவிழாக்கள் எடுப்பதென்றாலும் சரி, திருவிழா காலங்களில் மட்டுமல்லாமல் மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி நாட்களில் திருவிளக்கு பூஜை என்றாலும் சரி, கட்டணமில்லா இலவச திருமணம் என்றாலும் சரி, மாற்றுத்திறனாளிகள் திருமணம் செய்து கொள்வதற்காக திருக்கோயிலின் சார்பிலே செயல்படுத்தப்படுகின்ற திருமண மண்டபங்களில் இலவசமாக கட்டணமில்லாமல் திருமணத்திற்குண்டான திருமண மண்டபங்களில் வாடகை தவிர்த்து திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு இலவச திருமணம் நடத்தி வைப்பதென்றாலும் சரி, அதேபோல் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு அரசினுடைய நிதியும் உபயதார நிதியும் திருக்கோயில் நிதியும் சேர்த்து 517 கோயில்களில் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நம் மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான திருக்கோயில்களை பாதுகாப்பதென்றாலும் சரி, அந்த திருக்கோயிலுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு அறங்காவலர் குழுக்களை நியமிப்பதென்றாலும் சரி, அதேபோல் திருக்கோயில் சார்பிலே இருக்கின்ற திருக்குளங்களை பாதுகாத்தல், அந்த பகுதியினுடைய நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துதல் போன்ற பணிகள் என்றாலும் சரி, திருக்கோயிலுக்கு சொந்தமான பள்ளிகள் கல்லூரிகளில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவையான கட்டமைப்பு அடிப்படை வசதிகளை இன்றைய விஞ்ஞான யுகத்திற்கேற்றாற்போல் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், அதேபோல் ஆய்வகங்கள், அறிவகங்கள், அதேபோல் நூலகங்களை ஏற்படுத்துவதென்றாலும் சரி, நம்முடைய தமிழ்க்கடவுளான முருகருக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் முருகக் கடவுள் அமைந்திருக்கின்ற அறுபடை வீடுகளிலும் சிறப்பு விரைவு திட்டத்தின்படி நம்முடைய திருச்செந்தூரிலே 350 கோடிக்கு மேலாக விரைவு திட்டத்தில் அந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நடத்துகின்ற பணிகளை மேற்கொள்வதென்றாலும் சரி, அதேபோல் தமிழ்க்கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த ஆட்சியில்தான் உலக தமிழ் பக்தர்கள் மாநாட்டை முதல் முதலாக நடத்தி தமிழ்க்கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்த்த ஆட்சியாகவும் இந்த ஆட்சி. அதேபோல் பக்தர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதோடு மட்டுமல்லாமல் இறைவன் சொத்து இறைவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு திருக்கோயில் நிலங்களை மீட்டெடுப்பதற்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் வரலாறு காணாத அளவிற்கு, இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிகப்படியான சொத்துக்களை மீட்டெடுத்த ஆட்சி இந்த ஆட்சி. அதேபோல் குடமுழுக்குகள் நேற்றைய தினம் வரையில் பார்த்தால் 24 குடமுழுக்குகள் ஒரே நாளில் நடந்திருக்கின்ற ஆட்சி. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 5 திருக்கோயிலில் தங்கரதத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதில் ஒரு திருக்கோயிலுடைய தங்கரதம் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு பெரியபாளையத்தம்மன் கோயிலில் வீதி உலா விடப்பட்டிருக்கின்றது. 9 வெள்ளித்தேர்கள் அறிவிக்கப்பட்டு தணிகைமலை திருத்தணி முருகன் கோவிலுக்கு ஒரு வெள்ளித்தேர் வீதி உலாவிற்கு பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மரத்தேர்கள் என்றாலும் சரி, மரத்தேர்களை பழுது நீக்குகின்ற பணிகள் என்றாலும் சரி, தேர்கள் பாதுகாப்பிற்கு கொட்டகை அமைப்பது முதல் கொண்டு ஒவ்வொரு நிகழ்வாக படிப்படியாக உன்னிப்பாக உற்று நோக்கி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையிலே அமைந்திருக்கின்ற உயர்மட்ட இந்து சமய ஆலோசனை குழு கூட்டத்தை இதுவரையில் 3 முறை கூட்டி இந்த துறைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் நிறைவேற்றித்தர மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவோடு முதலமைச்சர்களுடைய நல்ல ஆலோசனையோடு மேற்கொண்டு வருகின்றோம். அதேபோல் நம்முடைய திருவண்ணாமலையில் அண்மையிலே நடைபெற இருக்கின்ற தீபத் திருவிழாவை முன்னிட்டு ஏற்கனவே திட்டமிட்டது போல் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் தலைமையிலே ஒரு ஆய்வு, அந்த மாவட்ட அமைச்சர் தலைமையிலே ஒரு ஆய்வு, இன்றைக்கு மூன்றாவது கட்டமாக இன்று மாலை திருவண்ணாமலையிலே ஒரு ஆய்வு. இப்படி திருவிழா காலங்களில் கூட பக்தர்களுடைய அனைத்து அடிப்படை வசதிகளையும் முழு மூச்சோடு இறங்கி பக்தர்களுடைய தேவையை அறிந்து திருவிழாக்களை சிறப்பிக்கின்ற ஆட்சிகளாக, திருவிழாக்கள் அதிகமாக நடைபெறுகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி திகழ்ந்து கொண்டிருப்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுத்துவிட முடியாது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் முதல் முதலாக திருக்கோயில் நிலங்களை மீட்பதற்காக 38 மாவட்டங்களுக்கு வருவாய்த்துறையின் சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு வட்டாட்சியரை பணிக்கு அமர்த்தியிருந்தோம். அந்த வகையில் அந்த 38 வருவாய்த்துறை வட்டாட்சியர்களுக்கு உதவியாக ஒவ்வொரு வட்டாட்சியருக்கும் 2 சர்வேயர்களை நியமித்திருந்தோம். அதற்குண்டான செலவு ஆண்டுக்கு 10 கோடி 50 லட்சம் ரூபாயை இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து வழங்கி வருகின்றது. இந்த ஒரு முன்னெடுப்பு முயற்சியால் இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் மீட்கப்பட்ட நிலங்களின் மதிப்பு சுமார் 6,955 கோடி ரூபாய் அளவிற்கு இதுவரையில் நிலங்களை மீட்டிருக்கின்றோம். மீட்கப்பட்ட நிலத்தினுடைய அளவு 1,77,968 ஏக்கரை இதுவரையில் இந்த ரேவர் கருவியின் வாயிலாக அளவீடு செய்திருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இந்த திட்டத்தின் வாயிலாக கணினி சிட்டா என்று பெயர் மாற்றப்பட்டிருந்த 4,775 ஏக்கர் நிலங்களை திரும்பவும் திருக்கோயிலின் சார்பிலே கணினி சிட்டா பெயர் மாற்றத்தை செய்திருக்கின்றோம். இது மாத்திரமில்லாமல் இந்த UDR தவறுகள் மேல்முறையீடு செய்து 6,715 ஏக்கர் திரும்பவும் திருக்கோயில் பெயரிலே பெறப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த பணிகள் தொடர் வெற்றி காண வேண்டும் என்பதற்காக கடந்த 8/9/2021 அன்று மயிலாப்பூரிலே இந்த நில அளவிடும் பணி தொடங்கப்பட்டது. இதற்குண்டான இந்த ரேவர் கருவியை வருவாய்த்துறை வாயிலாக பெற்றிருந்தோம். இதை துறையின் சார்பிலே ஏற்படுத்தினால் இன்னும் விரைவாக இந்த நில அளவிடுகின்ற பணி விரைந்து முடிக்கப்படும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அவரும் இதற்கு ஒப்புதலை தந்து இன்றைக்கு சுமார் 1,38,00,000 ரூபாய் செலவில் இந்த ரேவர் கருவிகளை சுமார் 38 தனி வட்டாட்சியரிடம் ஒப்படைக்கின்ற நிகழ்வுதான் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு. விஞ்ஞான ரீதியாக வளர்ந்துவிட்ட இந்த யுகத்தில் விஞ்ஞானத்திற்கு தேவைப்படுகின்ற அளவிற்கு கருவிகளையும் கொள்முதல் செய்து அதன் வாயிலாக துரிதமாக நிலங்களை மீட்கின்ற பணியை இந்த ஆட்சி செய்து வருகிறது என்பதற்கு இந்த நிகழ்வே ஒரு எடுத்துக்காட்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இப்படிப்பட்ட நல்ல திட்டங்கள் இந்த ஆட்சியில் நடைபெறுகிறது என்பதை உறுதியோடு பெருமிதத்தோடு இந்து சமய அறநிலையத்துறை இன்றைக்கு எடுத்து இயம்புகின்றது. சொல்லுங்க, வேற ஏதாவது கேட்கணும் கேளுங்க.
சார், இந்த நில அளவையர் எல்லாருமே நில அளவைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் ஒரு 362 அரசாணைகளில் தான் 3 வருஷமா ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே டெம்பரரி ஸ்டாஃபாக தான் இருக்காங்க. பர்மனெண்டாக எப்போ மாற்ற போகிறாங்கிறதா அவங்களுடைய கொஸ்டின் சார்.
இவங்க அத்தனை பேருமே லைசன்ஸ்டு சர்வேயர் தான். அதனால் இவங்களுக்கு கோயில் சார்பில் இந்த பணி முடிகிற இவங்களோட பணி தொடரும்.
இல்லை, அதுக்கப்புறம்
இல்லை, இவங்க லைசன்ஸ்டு சர்வே ஸ்டாஃப் தான். இவங்க அரசு சார்பில் வந்து இன்டர்வியூ கால்ஃபார் பண்ணி எடுத்தவங்க கிடையாது. இந்த 38 பேருக்கு உதவி புரியறதுக்காக வந்தவங்க. அந்த 38 பேர் அரசில் இருக்கிற வட்டாட்சியாளர்கள். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்காங்க.
திருவண்ணாமலை தீபத்திருவிழாவுக்கு இந்த வருஷம் கட்டுப்பாடு இருக்குமா இல்லை எப்படி சார்?
ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையில தான் இருக்குமா?
சார், இன்று மாலை அந்த மாவட்டத்துடைய அமைச்சர், எங்கள் துறையை சார்ந்த செயலாளர், ஆணையாளர் மற்றும் துறையுடைய முக்கிய அதிகாரிகளோடு, அனைத்து துறை அதிகாரிகளோடு ஒரு ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொள்ள சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த மாவட்ட அமைச்சர் தலைமையிலே என்னுடைய முன்னிலே அந்த கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அதில் இருக்கின்ற சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு எவையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமோ, வருகின்ற பக்தர்களுக்கு பாதுகாப்பு அம்சங்களை கருத்தில் கொண்டு இன்று மாலை முடிவெடுக்கப்படும். என்றால் அண்மையில் இனி நடக்கக்கூடாது என்று எண்ணுகின்ற அளவிற்கு ஒரு சோகம் நடந்திருக்கின்றது. அதையும் கருத்திலே கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வினுடைய இறுதியை முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஒரு முடிவெடுக்கப்பட்டு இன்றே அதற்குண்டான நாம் தீபத்தன்று மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகளை தெரிவிப்போம்.
திமுக அரசு ஆன்மீகத்திற்கு எதிரான ஆட்சின்னு சொல்லக்கூடிய நிலையில நேத்து மதுரை ஆதீனம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சி தொடர வேண்டும் அப்படின்னு ஒரு பேட்டி சொல்லியிருக்காரு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் 1383 கோடி ரூபாய் அளவிற்கு இதுவரையில் சுதந்திரம் அடைந்த பிறகு எந்த ஆட்சியிலும் செய்ய முடியாத, எந்த ஆட்சியின் பார்வையும் திரும்பாத வடசென்னையின் பக்கம் திரும்பியதன் காரணமாக 6000 கோடிக்கு மேலாக அந்த மாவட்டத்துடைய வளர்ச்சியை மையப்படுத்தி அன்றைக்கு அடிக்கல் நாட்டுகின்ற பொழுது முதலமைச்சர் சொன்னார், குறைகள் சொல்பவர்களிடம் நிறைகளை காணுகின்ற ஆட்சி, வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேவை புரிகின்ற ஆட்சி, எங்கள் மீது வசைப்பாடுபவர்களும் எங்களை வாழ்த்துவார்கள் என்றார். அதற்கு ஒரு நிகழ்வு தான் எப்பொழுதுமே எங்களை தூற்றிக்கொண்டே இருந்த மதுரை ஆதீனம் அவர்கள் இந்த துறையினுடைய செயல்பாடுகளை, மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அளப்பரியா ஆற்றலை, நம்முடைய துணை முதலமைச்சர் அவருடைய வேகமான போர்க்கால நடவடிக்கைகளை மனம் திறந்து பாராட்டியிருக்கின்றார். உண்மையை பேசிய ஆதீனத்திற்கு துறையின் சார்பிலும் தனிப்பட்ட முறையில் என் சார்பிலும் வசைபாடுபவர்களையும் வாழ்த்த செய்கின்ற ஆட்சி, பணிகளால் உழைப்பால் வாழ்த்த செய்கின்ற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற திராவிடர் மாடல் ஆட்சி என்பதற்கு நேற்றைய நிகழ்வு ஒரு உதாரணம்.
சார், எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்டி காத்து வந்த இயக்கத்தை 2026க்கு பிறகு எடப்பாடி முடிவுரை எழுதி விடுவார்னு நேத்து டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ஒரு சில நேரங்களில் டிடிவி தினகரன் வாக்குகள் பலித்திருக்கின்றது. அந்த வகையிலே இதையும் கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
சிதம்பரத்தில் 5000 ஏக்கர் பொதுத்துறை சிலருக்கு விற்பனை செய்ததா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனா 20 ஏக்கருக்கு தான் அறநிலையத்துறை ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்கிறதா ஒரு தகவல் சொல்றாங்க. ஆவணங்கள் நம்மகிட்ட இல்லையா, இல்ல சமர்ப்பிக்கவே
இல்லை, நிச்சயமாக அறநிலையத்துறையின் சார்பில் நாங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்த என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்று நாங்கள் தாக்கல் செய்வதற்குண்டான அனைத்து ஆவணங்களையும் விரைவாக தாக்கல் செய்வதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் உள்ளதால் அதிகப்படியாக இது குறித்து கருத்து கூற இயல முடியாத நிலை இருக்கின்றது. எங்களை பொறுத்தளவில் இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் அன்றைக்கு சொன்ன அதே கூற்றைத்தான் இன்றைக்கும் சொல்கிறோம். சிதம்பரம் நடராஜர் திருக்கோயிலில் அனைத்தும் முறையாக நடந்தால் அரசு எதிலும் தலையிடாது. இந்த அரசை பொறுத்தளவில் தவறு எங்கு நேர்ந்தாலும், மக்களுக்கு எந்த வகையில் பாதிப்பென்றாலும் அந்த பாதிப்பை களைவதற்கும் தவறுகளை சரி செய்வதற்கும் நிச்சயமாக சட்டத்திற்குட்பட்டு இந்த ஆட்சியும் இந்து சமய அறநிலையத்துறையும் நடவடிக்கை எடுக்க தயங்காது என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி கூறுகிறோம்.
டிஎம்கே பீரியட் வந்ததுலேருந்து 2020 21ல இருந்து சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கும் அறநிலையத்துறைக்கும் ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது. ஒரு 4-5 வருஷமா இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள இந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா? சிதம்பரம் நடராஜர் கோவில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள எப்போ வருங்கிறதா மக்களுடைய கருத்தா இருக்கு. எப்போ
இல்லை, திரும்ப சொல்கிறேன், சிறப்பாக நடைபெறுகின்ற திருக்கோயில்கள், பரம்பரை அறங்காவலர்கள் தர்மகர்த்தாக்கள் இருக்கின்ற திருக்கோயில்கள், இது போன்ற திருக்கோயில்களை இந்து சமய அறநிலையத்துறை எடுக்க வேண்டும் என்று எந்த காலத்திலும் எண்ணாது. மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் எங்களுக்கு அதைத்தான் அறிவுறுத்தியிருக்கின்றார். பக்தர்களுக்கு தனிப்பட்ட வகையில் திருக்கோயிலை சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நபர்களால் குந்தகம் விளைவிக்கின்ற பொழுதோ, அங்கு இருக்கின்ற பூஜை புனஸ்கார நடைமுறைகள் பின்பற்றாத போதோ, முறையாக கணக்கு வழக்குகள் சரிவர இல்லாத போதோ, அத்துமீறல்கள் நடைபெறுகின்ற பொழுது இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தின்படி தலையிடுவதற்கு எல்லா வகையிலேயும் உரிமை இருக்கின்றது. சிதம்பரம் நடராஜர் கோயிலை கைப்பற்ற வேண்டும் என்பது துறையினுடைய அரசினுடைய எண்ணம் அல்ல. அங்கு நடைபெறுகின்ற அசம்பாவிதங்களை, குற்றங்களை தடுக்க வேண்டும் என்பதுதான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அரசினுடைய எண்ணங்கள். இந்த சட்ட போராட்டம் என்பது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தொடங்கியது அல்ல. இது 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. முடியாத பல பிரச்சனைகளுக்கு முடிவுரை எழுதி முற்றுப்புள்ளி காண்பவர் எங்களுடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இந்த பிரச்சனையையும் சட்ட போராட்டத்தின் மூலம் முடிவுக்கு கொண்டு வருவார். துறையும் அதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், முன்னாள் அமைச்சர்
ஒவ்வொரு கோவில் ஃபெஸ்டிவல்லையும் நம்ம பப்ளிக் வந்து அதிகமாக அந்த பிளாஸ்டிக்ஸ், யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. திருவண்ணாமலை கோயிலில் அன்னதானம் கொடுக்கக்கூடிய வந்து யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்கோமா, பிளான் பண்ணியிருக்காங்களா?
நிச்சயம் கடந்த மாதம் நடந்த 2 ஆய்வுக் கூட்டங்களிலும் அதை பாக்கு மட்டைகள் கொண்ட அந்த உணவு பரிமாறுகின்ற அட்டைகளை பயன்படுத்த வலியுறுத்தி இருக்கின்றோம். பல லட்சம் மக்கள் கூடுகின்ற இந்த இடங்கள் ஆக இருந்தாலும் உணவு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளுடைய சான்றுகளை பெற்றுத்தான் ஆங்காங்கே அன்னதானங்கள் வழங்க வேண்டும் என்று கூட நாங்கள் அறிவுறுத்தியிருக்கின்றோம். அப்படி தன்னார்வலர்களும் திருக்கோயிலின் சார்பில் நடைபெறுகின்ற அன்னதானத்திற்கும் இந்த கட்டுப்பாட்டை விதித்திருக்கின்றோம். அதை முழுமையாக பின்பற்றுவதற்கும் இன்றைக்கு அறிவுறுத்த இருக்கின்றோம். அதேபோல் இப்படி சேருகின்ற குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவதற்கு சிறப்பு பணியாளர்களையும் நியமித்திருக்கின்றோம். மாநகராட்சி நகராட்சி சார்பிலும் அந்த மாவட்டத்தை ஒட்டி இருக்கின்ற மாவட்டங்களில் இருக்கின்ற தூய்மை பணியாளர்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்த அறிவுறுத்தியிருக்கின்றோம். எல்லா வகையிலேயும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இந்த தீபத்தன்று வரும் என்பதை கணக்கிட்டு பக்தர்களுக்கு எந்த விதமான அசௌகரியமும் ஏற்படக்கூடாது என்று திட்டமிட்டு அனைத்து பணிகளையும் விரைவாக முடுக்கிவிட்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று மாலையும் அங்கு ஆய்வுக் கூட்டம் நடைபெற இருக்கின்றது.
நாளைக்கு ஒரு
சார், முன்னாள் அமைச்சர் jayakumar திமுக அரசு ஊழல் அரசு, முதல்வரும் துணை முதல்வரும் ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு சார். எப்படி பாக்குறீங்க?
இந்த முதல்வரை போல் அதிர்ந்து பேசாத ஒரு முதல்வரை யாரும் கண்டிருக்க முடியாது. கருணையின் உறைவிடமாக மனிதநேயத்தின் மாண்பாளராக இருப்பவர் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள். துணை முதலமைச்சரை எடுத்துக்கொண்டால் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடே காட்சியளித்துக் கொண்டிருப்பார். இதுவரையில் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட யாரையாவது அதிர்ந்து பேசினார் என்று காட்டுங்கள் பார்க்கலாம். ஆணவம் என்பது எங்களுக்கு எந்த காலத்திலும் வந்தது கிடையாது. நம்முடைய அமைச்சர் தான் ஆணவத்தின் உச்சியிலே இருக்கின்றார். வார்த்தை பிரயோகம் என்பது ஒரு முறை கூட அவர் உண்மை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அன்பார்லிமெண்ட் வேர்டு எதுவோ அதைத்தான் பயன்படுத்தக்கூடியவர் நீங்கள் சொன்ன அந்த முன்னாள் அமைச்சர் அவர்கள். திமுகவை பொறுத்தளவில் இது வளர்ந்து வருகின்ற இயக்கம். கடந்த தேர்தலில் இன்றைக்கு குற்றச்சாட்டு சொல்லி அமைச்சர் சொன்னார், எங்களுடைய இயக்கத்தின் தலைவர் எங்கள் ஆருயிர் தளபதி அவர்களை எதிர்த்து நானே போட்டியிடுவேன், என்னை எதிர்த்து அவர் போட்டியிட ராயபுரத்தில் தயாரா என்றார். அப்பொழுது எங்களுடைய முதலமைச்சர் ஒரு கருத்தை சொன்னார், உன்னை எதிர்த்து நான் சாதாரணமான ஒரு தொண்டனை நிற்க வைத்து உன்னை வெற்றி கொள்வேன் என்பார். யாரென்றே அறிமுகம் இல்லாத ஐடி மூர்த்தியை களமிறக்கினார். அவரிடமே தோற்று ஓடியவர் தான் நீங்கள் சொல்லுகின்ற அந்த நபர். ஆகவே அவர் கூற்றிற்கெல்லாம் பெரிய விளம்பரம் நமக்கு தேவையில்லை. 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது. முடிந்தால் அவர் அதே ராயபுரத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு வரட்டும். அதன் பிறகு இது போன்று ஏதாவது கேள்விகள் எழுப்பினால் பதில் சொல்ல தயாராக இருக்கின்றோம்.
நாளைக்கு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்.
இதுக்கு மேலேயே போட போறீங்க, கேட்டுக்கினே இருக்கிறீங்க.
அன்றைய தினம் கனமழை பெய்யக்கூடிய பட்சத்துல அன்னைக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவெடுக்கப்படும்.
கண்டிப்பாக மாநகராட்சி போர்க்கால அடிப்படையில் சென்னையை பொறுத்தளவில் 24/7 தயாராக இருக்கின்றது. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் நம்முடைய தமிழகத்துடைய துணை முதலமைச்சர்களும் தொடர்ந்து கள ஆய்வில் இருக்கின்றார். எங்களை போன்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அதோடு கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தோழர்களும் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கூறிய பிற மாவட்டங்களில் கூட அந்தந்த மாவட்டங்களில் பருவமழை வரும், இந்த மழை மீண்டும் தொடரும் என்று கணிக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பு அமைச்சர்கள் தொடர்ந்து களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
திருவண்ணாமலை, குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு மழை பெய்யக்கூடிய பட்சத்தில் அன்னைக்கு சூழலுக்கு ஏற்ப முடிவெடுக்கப்படுமா?
இல்லை, என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு ஆலோசனை சொன்னீங்கன்னா நான் அதை ஃபாலோ பண்ணிடுறேன். நிச்சயமாக எந்த சூழலையும் எதிர்கொள்வதற்கு தான் இந்த அரசு தயாராக இருக்கின்றது. இயற்கை சீற்றங்களை ஒரு சில நேரங்களில் கணிக்க முடியாத காலங்களில் இது போன்ற சிறு சிறு நிகழ்வு நடக்கின்றது. அதற்கும் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. வருமுன் காப்போம் என்ற சொல்லிற்கு ஏற்படி இந்த ஆட்சி, இந்த அரசு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய நிகழ்வை பொறுத்தளவில் ரேவர் கருவி இயந்திரங்கள் என்பது சுமார் 38, 36 மாவட்டங்களுக்கு இந்த நிலங்களை துல்லியமாக அளவீடு செய்கின்ற இந்த ரேவர் கருவி இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் 38 தனி வட்டாட்சியர்கள் இதை பயன்படுத்துகின்றார்கள். அவர்களுக்கு 172 உரிமம் பெற்ற அளவையாளர்கள் உதவியாக இருந்து அந்த பணியை முடுக்கிவிடுவதற்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ரேவர் கருவியினுடைய மதிப்பு 1,83,00,000 ரூபாய் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.